வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம காளியம்மா ஜெயிலில் இருந்தோம். நம்ம சாமுண்டேஸ்வரி தனியாக தான் இப்போ இருப்பா. அந்த ராஜா கூட இல்லைல்ல, அப்போ அவளுக்கு குடும்பத்தை ஒரே அடியாக அழிச்சிட வேண்டியதான் அப்படின்னு வந்து முடிவெடுத்து மாயாண்டிக்கு ஜெயிலிருந்து கால் பண்ணுறாங்க. மாயாண்டி, நீ எப்படியாவது சாமுண்டேஸ்வரிக்கு வீட்டை சூறையாடிரு, யாரையும் உயிரோடி விடாத அப்படின்னு வந்து நைட்டோடி நைட்டாக நீ வந்து ஆரம்பிச்சிரு வேட்டையை அப்படின்னு வந்து கால் பண்ணி சொல்ல நேரம் நம்ம மாயாண்டி வந்து களம் இறங்குறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம மயில் வந்து பயம் தாங்காமல் நம்ம ராஜாவுக்கு கால் பண்ணுறாங்க. இந்த பாரு சகல, வீட்டில் யாரோ நிறைய பேர் வந்து தட்டுறாங்க, பயமாக இருக்குது, இப்போ எங்களை நீ தான் வந்து காப்பாற்றணும் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் இக்கட்டான சூழ்நிலையில் நம்ம ராஜா வந்து ஓடி வராங்க. இந்த மாயாண்டியை வேட்டையாடிறாங்கன்னு சொல்லலாம். அதோட பார்த்தோன்னா எல்லாத்தையும் அடித்து வந்து நம்ம சாமுண்டேஸ்வரியை காப்பாற்றிறாங்க. சாமுண்டேஸ்வரி தான் தவறை வந்து உணர்றாங்க. இதே மாதிரி எத்தனை வாட்டி வந்து அத்தை உங்களை காப்பாற்றிருப்பாங்க இந்த ராஜா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம மயிலு கேட்குறாங்க. இப்போவும் இக்கட்டான சூழ்நிலையில் ஓடி வந்து உதவுனது இவங்க தான். அப்போ பாருங்க, இதுலேருந்தே தெரியலையா யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு புரிய வைக்கிறாங்க. சாமுண்டேஸ்வரி நம்ம ராஜாவை மன்னிச்சு ஏற்றுக்கிறாங்க. ஆனால் ஒரு கண்டிஷன் போடுறாங்க. உங்கள் மாமா எப்படி உங்கள் பாட்டியோட குடும்பத்தோட தொடர்பு இல்லாமல் இருக்காங்களோ அதே மாதிரி நீயும் பாட்டிக்கு வந்து அவங்க பேரே அப்படின்னு உள்ள அடையாளத்தை நீ விட்டுறணும். அவங்கள விட்டுக்கிட்டு நீ வந்து இந்த ரேவதி கூட இங்கே எங்கள் கூட இருக்கலாம். ஆனால் அவங்கள போய் பார்த்தேன் வாங்கினேன்னு இருந்தால் கண்டிப்பாக நடக்கதே வேற அப்படின்னு ஒரு பெர்மிஷன் போட்டு நம்ம ராஜராஜாவை எப்படி வீட்டில் வச்சுருக்காங்களோ அதே மாதிரி நம்ம ராஜாவையும் வீட்டோடு இருங்க அப்படின்னு வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி இருக்கிறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா சும்மா அதிரடியான ஒரு பரபரப்பு கட்டோன்னு சொல்லலாங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா அதிரடி திருப்பம் மாதிரி நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு வந்து ஒரு சரியான நெத்தி அடி காளியம்மா வைக்கிறாங்க. அப்போ தான் நம்ம காளியம்மா இப்போ அந்த டிரைவர் பையன் இல்லை, சாமுண்டேஸ்வரியை பழி வாங்குறதுக்கு இது கரெக்டான நேரம். ஆனால் நம்ம என்ன ஜெயிலுக்குள்ளே கம்பி எண்ணுறோமே, அப்படி இருக்க நேரம் இவனை வெளியே இருந்தால் தானே தாக்க முடியும் இந்த சாமுண்டேஸ்வரி ஏன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நினைக்கிறாங்க. ஆனால் என்ன, நம்ம தானே உள்ளுக்கு இருக்கோம், நம்ம ஆள் மாயாண்டி வெளியே தானே இருக்கான், அவன் ஒரு வழியாக பண்ணிடுவான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல மாயாண்டிக்கு கால் பண்ணி வந்து சொல்லுறாங்க நம்ம காளியம்மா. இந்த பாரு, எனக்கு ஒரு உதவி செய்யணும். என்னம்மா என்ன விஷயம் சொல்லுங்க அப்படின்னு வந்து நம்ம மாயாண்டி கேட்க, அந்த டிரைவர் பையன் இப்போ வீட்டில் இல்லை, சாமுண்டேஸ்வரி வீட்டை விட்டு கழுத்தை குத்தி வெளியே தள்ளிட்டா, இனி அவனுக்கும் அந்த சாமுண்டேஸ்வரி குடும்பத்துக்கும் ஒட்டும் உறவும் இல்லை. அப்படி இருக்க நேரம் இப்போ சாமுண்டேஸ்வரி குடும்பத்தில் ஒத்த ஆள் நீங்கள் சண்டை போட்டாலும் எடுத்து கேட்க கிடையாது, அதை நம்ம அட்வான்டேஜாக பயன்படுத்திக்கிடணும், அதுக்காக தான் கால் பண்ணுறேன். இந்த பாரு, இப்போ நீ என்ன செய்யானா, மொத்த ரவுடிகளையும் கூட்டிக்கிட்டு நீ வந்து சாமுண்டேஸ்வரிக்கு வீட்டுக்கு போ, கதவு தட்டு, அவங்கள எல்லாம் வேட்டை ஆடிரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. இதை கேட்டதும் நம்ம மாயாண்டி இப்போவே நான் செய்கிறேன் அப்படின்னு வந்து களம் இறங்குறாங்க. நைட்டோடு நைட்டாக உறக்கத்தோட எல்லாத்தையும் வந்து வெட்டி சாச்சிடலாம் அப்படின்னு வந்து ரவுடிகளை போட்டு கூட்டிக்கிட்டு கதவை, சாமுண்டேஸ்வரி கதவை டகா டவார்னு தட்டுறாங்க. இதில் பயந்து வீட்டில் ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து அப்படியே ஆடி போய் நிற்கிறாங்க. வேற வழி இல்லாமல் இப்போ நீ மாப்பிள்ளையும் வந்து வீட்டை விட்டு துரத்திட்ட, அவர் இருந்தால் இப்படி யார் வருவா, நம்ம வீட்டுக்கு ஒருத்தரும் வரமாட்டாங்க. இப்போ பாத்தியா அவர் இல்லாத பார்த்து நம்மளுக்கு எதிரிக கூடுதல் வந்தாச்சு அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ராஜராஜா வந்து சாமுண்டேஸ்வரியை பார்த்து கேட்குறாங்க. சாமுண்டேஸ்வரி நீ என்ன பண்ண அப்படின்னு வந்து அந்த இடத்துல துடிச்சு போகிறாங்க. அப்பந்தான் நம்ம மயில ஃபோன் பண்ணி நம்ம ராஜா கிட்ட விஷயத்த சொல்கிறாங்க. இந்த பாருப்பா, நீ இல்லாதது தெரிஞ்சு யாரோ வீட்டுக்கு ஆட்களை விட்டு கதவெல்லாம் போட்டு அடித்து உடைக்கிறாங்க, இப்போ வந்துடுவாங்க, கண்டிப்பாக எல்லாத்தையும் வந்து கொன்று போட போகிறாங்க அப்படின்னு வந்து நம்ம மயில் பயத்தில் நடுங்கி நம்ம ராஜாவுக்கு கால் பண்ணுறாங்க. கவலையை விடுங்க, நான் இப்போ வாரேன் அப்படின்னு வந்து நம்ம ராஜா களம் இறங்குறாங்க. மாயாண்டியை அடித்து ருத்ர தாண்டவான்றாங்க. மொத்தத்தில் நம்ம சாமுண்டேஸ்வரியை வந்து அப்படியே வந்து திணற வச்சுட்டாங்க. இப்போ ஒரு நிமிஷம் இந்த ராஜா வராட்டா உன்னோட நிலைமையை நினைச்சு பாரு சாமுண்டேஸ்வரி, எதுக்காக மாப்பிள்ளைய வீண் பிடிவாதத்தால நீ அனுப்பி விட்டியே, நம்ம கதையெல்லாம் என்ன ஆயிருக்கும், நம்மளுக்காக எத்தனை வாட்டி இப்படி உயிரை பணைய வச்சு நம்மளை காப்பாத்திருப்பாரு, நம்மளுக்கு பாதுகாப்பே அவர் தானே, நீ அதெல்லாம் வந்து புரிஞ்சுக்கிட மாட்டியா அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம சாமுண்டேஸ்வரி மன்னிச்சிருங்க மாப்பிள்ளை, நீங்கள் இல்லாட்டுனா நாங்கள் எப்போவுமே வந்து போயிருப்போம், நீங்கள் தான் ஒவ்வொரு கட்டத்துலேயும் வந்து இந்த ரவுடிகள்கிட்ட இருந்து எங்களை பாதுகாத்தது. ஆனால் எனக்கு ஒரு கண்டிஷன் இருக்குது, தாராளமாக இந்த வீட்டில் நீங்கள் இருக்கலாம், ஆனால் அந்த கிழவியோட வாசம் உங்கள் மேலே வீசக்கூடாது, நீங்கள் பரமேஸ்வரி பாட்டியோட பையனா, அதான் ராஜசேதுபதியோட பேரை நாட்டு இந்த வீட்டில் நீங்கள் வாழக்கூடாது, சாமுண்டேஸ்வரிக்கு மருமகனா இந்த வீட்டில் இருப்பீங்கன்னா தாராளமாக இருக்கலாம் அப்படின்னு ஒரு கண்டிஷனை நம்ம ராஜாவை பார்த்து போடுறாங்க. நம்ம ராஜா வந்து ஆடி போகிறாங்க. இப்படியாவது சொன்னாங்களே, அம்மாவோட பேச்சை மதிப்பு கொடுத்து வந்து இருந்துரு ராஜா, இப்போ மாதிரி என்னை விட்டு பிரியாத அப்படின்னு வந்து நம்ம ரேவதி வந்து நம்ம ராஜாவை பார்த்து வந்து பார்க்குறாங்க. எனக்காக நீ இதை ஒத்துக்க, ஆனால் நம்ம அம்மாவுக்கு டிமிக்கி கொடுத்து நம்ம பாட்டியையும் பார்த்துக்கிடலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்லுறாங்க. இதை கேட்டதும் நம்ம ராஜா வந்து சரிங்க அத்தை, நான் இங்கேயே இருக்கேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து ஒத்துக்கிட்டாங்க. இந்த உடனே வந்து நம்ம சந்திராவுக்கு கோவம் வருது. அக்கா அவன் பேரணி தெரிஞ்சாச்சுலக்கா, அதுக்கப்புறம் எங்கக்கா அவங்க வாசம் வீசாம இருக்கும், இவன் அவங்க ரத்தம் தானே, அதே மாதிரி தானே நிற்பான் அப்படின்னு எல்லாம் சொல்ல நேரம் உங்க மாமாவும் அவங்க ரத்தம் தான், உங்க மாமா நான் சொல்லதை கேட்கல, அதே மாதிரி இவரும் நான் சொல்லதை கேட்பாரு, அவர் இங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சந்திராக்கா வாயை மூடிறாங்க.
நம்ம சந்திரகலா கோபம் வருவு, இந்த டிரைவர் பையன் வீட்டில் இல்லை, இனி நம்மளுக்கு எல்லா கையும் ஓங்கிறோம், இனி நான் இந்த வீட்டில் நான் வச்சது தான் சட்டம், அக்கா நான் சொல்கிறது தான் கேட்பா, அக்காவை ஏமாற்றி இந்த சொத்து பத்து எல்லாத்தையும் ஆட்டையை போட்டு எடுத்துடலான்னு பார்த்தா இப்போ மறுபடியும் இந்த டிரைவர் பையன் வீட்டுக்கு வந்துட்டானா, இப்போ என்ன பண்ணலாம், இவனை கழுத்தை குத்தி அக்கா வெளியே தள்ளுன அக்காலே இப்போ சரி இருக்கட்டும்னு ஒத்துக்கிட்டா, இனி நம்மள திட்டமும் இவன் வந்து நடக்க விட மாட்டான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து பயங்கரமாக கோவப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம ராஜா வந்து மறுபடியும் வந்து ரேவதி வீட்டுக்கு வந்ததில் ரேவதிக்கு பயங்கர சந்தோஷம். இந்த சைடு வந்து பாட்டிக்கு நம்ம ரேவதி கால் பண்ணி சொல்கிறாங்க விஷயத்த. இந்த பாருங்க, ராஜாவை எங்கள் வீட்டிலே இருக்கலாம், ஆனால் ஒரு கண்டிஷன், உங்ககிட்ட வந்து பேசக்கூடாது, உங்ககிட்ட எந்த கான்டாக்டும் வச்சிக்க கூடாது அப்படின்னு வந்து ராஜாவுக்கு கண்டிஷன் போட்டிருக்காங்க எங்கள் அம்மா அப்படின்னு வந்து சொன்ன நேரம் அவ சொல்லிட்டா, என் பேரன் எனக்கு பேரேனி இல்லாமையா போயிடும், அவ என் பேரன் தான், நீ என் பேட்டி தான், அவ சொல்லுறானி வந்து நீங்கள் வந்து என்னை வந்து பார்க்காம எல்லாம் இருக்காதுங்க அப்படின்னு வந்து சொன்ன பாட்டி நாங்கள் வந்து உங்களை பார்க்காம இருப்போமா, நாங்கள் வந்து உங்கள் சைடு தான், அம்மாவுக்கு இப்போதைக்கு வந்து தில்லாலங்கடி காட்டிக்கிட்டு இங்கே இருப்போம் அவ்வளோதான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம ரேவதி வந்து சொல்கிறாங்க. சரி சாமுண்டேஸ்வரி இப்படியாவது வந்து சம்மதிச்சால சின்ன சிறுசுகளை பிரித்து வைக்காம இப்போ சேர்ந்துடுச்சுல அது போதும் எனக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம பரமேஸ்வரி பாட்டி ரொம்பவே வந்து சந்தோஷமா பட்டுட்டு இருக்காங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம காளியம்மாவின் திட்டம் சொதப்புனது காளியம்மாவுக்கு தெரிஞ்சு அப்படியே வயிற்றுச்சலோடு இருக்காங்க. நம்ம திட்டம் எல்லாம் சொதப்பிடுச்சு, மாயாண்டி அந்த விரட்டி விட்ட அந்த ராஜா பையலையும் வந்து சாமுண்டேஸ்வரி இப்போ வீட்டில் சேர்த்துட்டா, மாயாண்டியால எல்லாம் நடந்து போச்சு அப்படின்னு வந்து அந்த இடத்துல கோபமும் கொந்தளிப்போட காளியம்மா இருக்காங்க.